அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
இப்போ ராஜயோகம், ஹடாயோகம், லம்பிகா யோகம், பரியங்கா யோகம்னு இப்படி யோகத்தில் பலவிதமான யோகங்கள் இருக்குது. ஆனால் இதில் எல்லா யோகத்தை விட சிறந்தது ராஜயோகம். காரணம் என்ன? ஒரு அரசன் இருக்கிறான், அந்த மக்கள் இருக்கிறாங்க. அந்த அரசங்கிட்ட போய் சிற்றரசங்கிட்ட போயிட்டு என்னைகளை சொல்லி, ஐயா எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்னும் போது அந்த சிற்றரசன் எனக்கு உதவி செய்கிறான். ஆனால் என்னுடைய உதவி பெருசாக தேவைப்படுது. அப்போ நான் சிற்றரசங்கிட்ட கேட்கும்போது எனக்கு கிடைக்கல. அந்த சிற்றரசன் என்ன பண்ணுறான், பேரரசங்கிட்ட சொல்லி எனக்கு தேவையாக இருந்தால் வாங்கி தரான். ஆன்மான்றது சிற்றரசன் மாதிரி, உலகத்துக்கு கடவுள்ன்றது பேரரசன் மாதிரி. நமக்கு என்ன தேவையோ நம்மளுடைய ஆன்மா நிறைவேற்றுது. அதுவும் முடியாத நேரத்தில் அதுங்கிட்ட போகிறோம், அது நிறைவேற்றி தருது. அப்போது இறைவன் இல்லாத ஒரு உயிரினமும் வாழாது. இறைவன் தான் மூலப்பொருள், இறைவன் தான் விதை விதைச்சான். ஒரே ஒரு வேப்பங்கொட்டியை செய்திட முடியுமா விஞ்ஞானம்? ஆனால் இயற்கையில் வந்தது. இப்படி இயற்கையாக இருக்கிற இறைவனை நம்ம மனசில் சுமந்து, நான் யார், நான் எதுக்கு பிறந்தேன், எதுக்கு வளர்ந்தேன், என்ன செய்ய வந்தேன், என்ன செய்கிறேன், இந்த கேள்வி மனசில் எழுந்து இந்த உபதேசங்களை சீராக வாங்கின்னு செய்தாங்கன்னா தன்னை தான் பார்க்கணும். இப்போ நீங்கள் இங்கே இருக்கிறீங்க, உங்கள் சம்சாரம் மலேசியாவில் இருக்கும், உங்கள் பசங்க மலேசியாவில் இருக்கும். சும்மா கண்ணை மூடிக்கணும் அப்படின்னு நினச்சோன்னா உங்கள் சம்சாரம் முகம் போகும், உங்கள் பிள்ளைங்க முகம் போகும். இது உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் போகும். ஆனால் பிறந்ததுலேருந்து பார்த்த நம்ம முகம் மட்டும் போகாது, நம்ம முகம் போகணும். எப்போ என்னுடைய முகத்தை நான் பார்க்குறேனோ அப்போ தான் மோட்ச முக்திக்கு வழி. உலகத்தில் இருக்கிற முகமெல்லாம் தெரிஞ்ச புண்ணியம் கிடையாது. அதனால் தன்னை தேடுங்க, இறைவனை தெரிஞ்சுப்பீங்க. சொல்கிறார் சிவவாக்கியர், ஓடி ஓடி உட்கலந்த ஜோதியை நாடி நாடி நாட்களும் கழிந்து போய் வாடி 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 போன மாந்தர்கள் கோடி கோடி எண்ணிருந்த கோடி ஒன்று. கடவுளை இங்கே இருக்கிறாரு, இந்த மலையில் இருக்கிறாரு, அந்த ஊரில் இருக்கிறாரு, அந்த இதில் இருக்கிறார், தேடி செத்தவனை என்னையே சொல்ல முடியாத எத்தனை கோடின்னுட்டு. ஆனால் ஒருத்தனும் கடவுளை பார்க்கலடா அப்படின்னு.
சரி, இவ்வளோ பேர் பார்த்த கடவுளை பார்க்க முடியலையே, அப்போ எப்படி தான் சாமி அதை பார்க்கறதுன்னா உன்னுக்குள்ளவே தேடுறாங்க. உருதரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாய்வினை கருத்தினால் இருத்திய கபாலமேற்ற வல்லாரேல் விருத்தரும் பலராவார் மேனியும் சிவந்தடும் அருள் தரித்த பாதம் அம்மை பாதம். கடவுள் உனக்குள்ளே வச்சுன்னு ஊர்லாம் போய் தன்னை எங்களை கிடைப்பாங்க. இந்த மாதிரியான நிலையில் நம்ம போனோம்னா அதை தான் நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். அப்படி தான் போயின்னு இருக்கிறாங்க. இந்த உலகத்துக்கும் நல்லது, ஊரும் அமைதி கிடைக்கும், வாழ்க்கை நல்லா இருக்கும்.
ஒரு இளைஞர் அப்போ ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் நம்ம எந்த வயசில் இந்த ஆன்மீகத்தில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது?
ம்
இப்போ பொண்ணும் பொருளும் அருளும் சொன்னதில் பொருள் அருள் தான் முக்கியம்னு சொல்லிட்டீங்க.
ம் ம்
அருளுக்கு வந்துட்டு இந்த ஆன்மீகத்துக்கு வர்றதுக்கு எந்த வயசில் வரணும்? அதாவது கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் வரணுமா? அது எப்படிங்கய்யா? எனக்கு அதான் தெரியல.
இதுக்கு வயசு ஒரு தடையே இல்லை சாமி.
ம் சரி.
வயசு வருது இல்லை. இப்போ சின்ன பிள்ளையா இருக்குது, சொன்னால் தெரியும். இப்போ நம்ம கை குழந்தைய கூட்டும் போய் கோயிலில் போய் இதான் சாமின்னு யாருன்னு சொல்ல போகிறோமா?
இல்லை சொல்ல போகிறோம்.
சொல்ல போகிறதில்ல. அதுக்கு கொஞ்சம் புத்தி வந்து ஒரு 5 வயசோ 4 வயசோ 3 வயசோ ஆனதுக்கப்புறம் இப்போ இவர் தான்ப்பா முருகர், இவர் தான்ப்பா சிவன் அப்படின்னு சொல்கிற மாதிரி, அதுக்கு புத்தி வந்தவொடனே சொல்கிற மாதிரி, அந்தந்த பக்குவம் வந்தவொடனே இவங்க சொன்னால் கேட்பாங்க, இவங்க சொன்னால் புரியும் அப்படின்னு நிலை வந்தவொடனே எல்லா பாடமும் வாங்கணும் எந்த கட்டாயமும் இல்லை சாமி.
ம் ம்
ஒரே ஒரு பாடம், நம்ம பாடம் கதி பாடம் மட்டும் வாங்கி கொடுத்துட்டா அந்த ஒரு பாடமே அவங்களோட வாழ்க்கையை சிறப்பாக்கும், சிறப்பாக்கும்.
போகிறோம். ம் சிறப்பு.
அது யார் கூட சேரணுமோ அவங்க கூட சேர்த்து வைக்கும், யாரை விட்டு பிரிக்கணுமோ அந்த பாடமே அவங்கள விட்டு பிரிக்க வைக்கும்.
ம் ம்
அப்போ சேரிடம் அறிந்து சேர் நீ சொல்ல வேண்டியதே இல்லை.
ம்
அதை பண்ண பாடம் பண்ணக்கூடிய அவங்களுக்கு யார் கூட சேரணும் யாரை விட்டு விலகணுன்றது தெளிவாக தெரிஞ்சிடும்.
தெரிஞ்சிடும்.
அந்த ஒரு பாடம் போதும். இதுக்கு வயசு வித்தியாசமே தேவையில்லை. சொல்கிறத புரிஞ்சுக்கிற அந்த பக்குவம் வந்துட்டா போதும். அப்போ ஒரு 8லேருந்து ஒரு 10 வயசுக்குள்ளே ஒரு பாடத்தை வாங்கி கொடுத்துடலாம்.
ம் முதல் பாடம்.
முதல் பாடம். அந்த ஒரு பாடமே அவங்களுக்கு தெளிவான மனநிலை. மனம் எப்போ குழம்பும்? அந்த எதுவும் புரியாத வயசுன்னு ஒன்று இருக்குது.
வயசு அது குழம்பு.
அந்த 10லேருந்து ஒரு 14 வயசு, அப்போ தான் அதுக்கு எதுவுமே புரியாது, நல்லது கெட்டது தெரியாத ஆடின்னு ஓடின்னு போயின்னு இருக்கும். அந்த வயசில் அதை விதைச்சிட்டோம்னு சொன்னால், ஒரே ஒரு பாடத்தை விதைச்சிட்டோம்னு சொன்னால் அந்த ஒன்று அவங்கள ஆலமரம் மாதிரி இருந்து கடைசி வரைக்கும் காப்பாற்றும். சரிங்களா? இதுக்கு வயசு வித்தியாசமே இல்லை சாமி. ஏன்னா இப்போ ஐயா சொல்லுவார், எப்பா காலி சட்டியெல்லாம் கொண்டு வந்துட்டு இங்கே உக்காந்திங்கன்னா நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னுவார். ஆனால் அது எதுக்காக சொன்னாருன்னா, வந்தவங்களை குறை சொல்றதுக்காக அவர் சொன்ன விஷயங்கள் இல்லை.
ம்
வாழக்கூடியவங்க ஓ காலி பண்ணிட்டு போய் நின்னால் இறைவனை ஏற்றுக்க மாட்டான், குருவும் ஏற்றுக்க மாட்டாரு அப்படின்றது புரியணுன்றதுக்காக தான் சொன்னதே தவிர, வந்தவங்க வயசானவங்களுக்கு ஏம்மா நீ என்னப்பா எதுக்குப்பா உதவுன்னு சொல்றதுக்காக குறை சொல்றதுக்காக சொன்ன வார்த்தைகள் இல்லை.
ம் ம்
வாழக்கூடியவங்க உங்க சட்டியெல்லாம் காலி பண்ணிட்டு வந்துட போறீங்கடா, உங்க சட்டியில கொஞ்சம் சரக்கு இருக்குது, சரக்கு இருக்கும்போதே வந்துருங்க, வந்தேனாதான் குரு கொடுக்கக்கூடிய பாடமும் பலிக்கும், அந்த பாடத்தோட விளைவா இறைவன் யாருன்னு தெரிஞ்சுப்ப, அதுக்கு முன்னாடி உன்னை யாருன்னு நீ தெரிஞ்சுப்ப. அப்ப அதுக்கு என்ன வேணும்?
சரக்கு.
சரக்கு வேணும். சரி, சரக்கு மட்டும் இருந்தா போதுமாப்பா?
சரக்குன்னா அது என்ன ஐயா?
இந்த உலகம் எது இருக்கிறதுனால இந்த உலகம் உற்பத்தி ஆகினே இருக்குதோ அந்த ஒரு பொருள் தான் மூல வித்து.
ம்.
அந்த ஒரு பொருள் இல்லைன்னு சொன்னா நீயும் வந்திருக்க மாட்டேன், நானும் வந்திருக்க மாட்டேன், மரம் செடி கொடி எதுவும் வந்திருக்காது.
ம்.
ஏதோ ஒன்று உருவாக்குறதுக்கு ஒரு வித்து வேணும்.
ம்.
அந்த வித்து ஒரு விதைன்னு சொல்லலாம், ஒரு மரம் வர்றதுக்கு விதைன்னு சொல்லலாம்.
அதான் சொல்லலாம்.
வித்துன்னா என்னன்னு எல்லாத்துக்கும் மூலமான ஒரு பொருள், அதுக்கு பேரு வித்து. அப்போ இறைவன் விதைச்சது தான் இந்த விதை, அது இல்லாம உயிர்கள் வந்திருக்காது. அப்போ நீயும் நானும் வர்றதுக்கு எந்த காரணமாக இருக்க முடியும்? அப்பாவோட அந்த விந்து, அம்மாவோடைய அந்த சுரோனிதம்.
ம்.
இதை வாய்க்கால இறைக்கிற மாதிரி இறைச்சிட்டு போனோம்னா அங்கே போய் சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்காது. சரி, இது இருந்தால் மட்டும் அங்கே போய் சேர்ந்துருமானா, இது இருந்தால் மட்டும் போய் சேர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்.
இது இருந்தால் மட்டும் போக முடியுமானா, இது ஒரு பொருள் வேணும். எதுக்காக அப்படின்னா, யோகத்தில் நாம் பயணம் பண்ணுறோம், அந்த யோகத்தோட பயணம் அடையணும்னா இந்த பொருள் வேணும். கண்ணு தெரியாதவன் கடந்து போகணும்னா அப்படி அப்படின்னு தடவி போகிறத விட கையில் ஒரு கொம்பு இருந்தால் பாதை மேடும் பள்ளமா தெரிஞ்சு போகிற மாதிரி போகக்கூடிய பாதைக்கு உதவக்கூடிய ஒரு பொருள் தான் இந்த பொருள். இந்த பொருளே போய் காட்டி கொடுத்துருமானா போகாது. நீ நடக்கணும். கையில் கொம்பு வச்சுன்னு ஒரே இடத்துல உக்காந்துட்டா போய் சேர்ந்துருவியா?
இல்லை.
அங்கே உன்னோட முயற்சி வேணும். அந்த முயற்சி எது வேணும்னா உன்னுடைய மனம். சட்டி காலியானா கூட பரவாயில்ல, உன் மனம் அந்த பொருளை ஏற்றுக்கக்கூடிய இறைவனை தேட போறேன்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு அது பயணம் பண்ண ஆரம்பிச்சதுன்னா அது இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் போய் அது ஊர் போய் சேர்ந்துரும்.
சரிங்க. இப்போ வந்துங்கய்யா, இப்போ அந்த சட்டியில் சரக்கு இல்லைன்றீங்க.
ஆமாம்
சரக்கு வச்சவங்களே நிறையா பேர் நான் ஒரு எந்த வழியுமே தெரியாமல் லாஸ்ட் வரையும் இருக்காங்க.
ஆமாம்
அவங்க இந்த வழி தெரியாமே லாஸ்ட்டில் இறந்துடுறாங்க.
ஆமாம், அதை தான் சொன்னேன்.
அவங்க நிலை எப்படியா என்ன ஆகும்?
சட்டியில் இருக்கும், மனம் இல்லையே, மனம் இல்லையே.
ஆ, மனம் இல்லை. ஆ ஆ ஆ.
ரெண்டு பொருள் வேணும் சாமி, ரெண்டு பொருளும் வேணும்.
ரெண்டு பொருளும். ம்.
எப்படி எல்லாத்துக்கும் இறைவன் ரெண்டு விதமான பொருளை வச்சிருக்கிறான்.
ம்.
உலக இயக்கத்துக்கும் இது வேணும், இறைவனை பார்க்கறதுக்கும் வேணும்.
ம். ம்.
ஆனால் இது இப்படி இருந்தால் போதுமா? இப்போ மூச்சு சுவாசம் தான் எல்லாத்துக்கும் சாட்சி.
ம்.
இந்த உயிர் கரை போகணும்னா, கரை போய் செய்ய கடவுளை போய் அடையணும்னாலும் இந்த மூச்சு இல்லாமல் போக முடியாது.
ம். போக முடியாது.
இல்லை செத்தும் போகலாம்.
ம்.
அப்போ இந்த மூச்சு இப்படியே சதா ஓடி நிற்கிற மூச்சு எதை கொண்டு எந்த வாகனத்தில் ஏறினதுனால இது வரைக்கும் போகாத அனுபவத்தெல்லாம் அது காணுது.
ம்.
சதா மூச்சு இப்படி ஏறி இறங்குது, ஏறி இறங்குது, அவன் செத்து போகிறான்.
ஆமாம், செத்து போ.
எல்லா உயிரும் செத்து தான் போகுது, வாழலை.
ம்.
ஆனால் ஒரு சிலர் மட்டும் இந்த மூச்சை ஏதோ ஒரு விஷயம் பண்ணி, ஏதோ ஒரு வசியம் பண்ணி செத்து போகிற நிலையில இருந்து சாகாத நிலைக்கு கொண்டு போகிறாங்க. இந்த மூச்சு வெளியே போனால் அது செத்த கால்.
சத்துக்கால்.
இந்த மூச்சு வெளியே போகாமல் எனக்குள்ள ஓடுங்கன்னா அது சாகா கால். அப்போ செத்து போகிற மூச்சை சாகாம பண்ணக்கூடிய சக்தி எதன் மூலியமா கிடைக்குது அப்படின்னா இந்த மனம்தான்.
ம். ம்.
ம் ம்
இந்த மனம்தான் இந்த மூச்சை கொண்டு போகக்கூடிய வாகனம்.
ம் ம்
வெறும் மூச்சு இப்படி போய் இப்படி வந்து வெளியே போய் தான் இருக்கும், அது விரயமாகி ஒரு நாள் காலி ஆகிடும்.
ம்
ஆனால் என்னோட சிந்தனைகள், அப்போ இந்த ஒரு பொருள் இருந்தால் போதுமானா, இந்த ஒரு பொருள் மட்டும் பத்தாதுப்பா. இந்த ஒரு பொருளை கடத்திக்கின்னு போகக்கூடிய சக்தி இன்னொரு பொருளுக்கு இருக்குது. இது ரெண்டும் எங்கே சேருதோ, இந்த ரெண்டு பொருள் எப்போ ஒன்று தனித்தனியாக இருக்குது. இந்த ரெண்டு பொருள் எப்போ ஒன்று சேருதோ அப்போதான் நீ நினைக்கிற விஷயங்களை நீ நினைக்கிற இடத்துக்கு அதை கொண்டு போக முடியும். அந்த பொருள் என்னன்னா அதுதான் மனம்.
மனம்.
இந்த மூச்சு நான் எங்கே நினைக்கிறேனோ அங்கே கொண்டு போனோம்னா அது மனம் இருந்தால் மட்டும்தான் முடியும். மனம் என்ற ஒரு வாகனம் தான் அந்த மூச்சை கொண்டு போய் எங்கே கொண்டு போய் சேர்க்கணுமோ அங்கே கொண்டு போய் அதை சேர்த்து என்ன நடக்கணுமோ அதுக்கான விளைவுகளை அது ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போது விந்துவாக இருந்தாலும் காத்தா இருந்தாலும் எது இருந்தால்தான் பயன்படும்னா உன் மனம் பரிசுத்த நிலையில் இருந்தால் மட்டும்தான் இந்த ரெண்டு பொருளுமே பயன்படும். மனம் கெட்டு போய் இந்த ரெண்டு பொருளும் நல்லா தான் இருக்குதுனாலும் அது ஒரு மிருகத்தை மாதிரி வாழ்ந்து ஒரு நாள் செத்து போயுமே தவிர அதுக்கும் பயன்படாது, இறைவனுக்கும் அவன் பயன்பட மாட்டான். எந்த நோக்கத்துக்காக இறைவன் இங்கே அமிச்சானோ அந்த நோக்கம் கடைசி வரைக்கும் செல்லாது. அது எல்லா உயிரும் மாதிரி அதுவும் ஒரு நாள் வாழ்ந்துட்டு இறந்து போயிடும். அது முடிவான நோக்கத்தை அதை அடையாமல் போயிடும். காரணம் என்னன்னா மனம் கெட்டால் எல்லாமே கெட்டு போகும். மனம் நல்லா இருந்ததுன்னா உடல்ல சக்தி இல்லைனாலும் இறைவன்கிட்ட போகக்கூடிய சக்தி அதுக்கு உண்டு. அதுக்கு உதாரணம் யாரு? நாவுக்கரசர்.
திருநாவுக்கரசர்.
தள்ளாத வயசுல தான் ஒரு இறைவனை போய் சேர்ந்தார்.
ம்.
முட்டி போட்டுக்கின்னு முடியாத போகும்போது உடம்பெல்லாம் புண்ணா போனா கூட போய் சேர்ந்ததுக்கு காரணம் என்ன? அது அவருக்காக சொல்லலை, உலகத்துல வாழக்கூடிய நமக்காக அப்படி ஒரு படைப்பை இறைவன் ஏற்படுத்தி தனக்குள்ள அந்த நால்வரை உற்பத்தி பண்ணியிருந்தான். நாலு விதமாகவும் இறைவனை அடையலாம்.
அப்போ பக்தி. ம்.
வயசு ஒரு தடை இல்லை.
தடையில்லை.
எல்லா உன்னையும் என்னையும் சேர்க்கக்கூடிய ஒரே பொருள் எதுன்னு மனம் மட்டும்தான்.
மனம்.
இறைவனையும் மனுஷனையும் ஒன்று சேர்க்கக்கூடிய ஒரே ஒரு கருவி மனம் மட்டும்தான். அது சுத்தமானால், தன்னிலையை அது உணர்ந்தால், எதெல்லாம் பிடிச்சி வச்சுக்குது? தான் என்ற ஆணவத்தை பிடிச்சி வச்சுருக்குது, உலகம்தான் பெருசுன்ற நினைப்பை பிடிச்சி வச்சுருக்குது. இது ரெண்டுத்தையும் என்னைக்கு விட்டுட்டு இறைவனே கதின்னு அது எப்போ உட்காருதோ அப்போ வயசே ஒரு தடை இல்லை சாமி. அதுக்கு எதுவுமே ஒரு தடை இல்லை. அது தன்னைத்தானே போய் சேர்ந்துடும்.
ஐயா, நம்ம மதம் நிறைய மதங்கள் இருக்கு.
ம் ஆமாம் ஆமாம்.
அதாவது கிறிஸ்துவ மதம், முஸ்லீம் மதம், எல்லா மதங்களும் நிறைய மதம் இருக்கு. அதாவது பிறக்கும் போதும் சின்ன பிள்ளைக்கு புது துணி போடும் போது ஒரு ஒரு சிம்பிளாக ஒரு துணியை போட்டு இது பண்ணிடுறாங்க. ஆனால் இறக்கும் போது எல்லா பேருமே அந்த வெள்ளை துணியை தான் போடுறாங்க.
ஆ
அதுக்கு காரணம் நிறையா பேருமே, அதாவது முஸ்லீம்லேயும் வெள்ளை துணி தான் போடுறாங்க, கிறிஸ்துவத்துலேயும் வெள்ளை துணி தான் போடுறாங்க, இந்து மதத்துலேயும் வெள்ளை துணி, மற்ற எல்லா மதத்துலேயும் லாஸ்ட்டு இறக்கும் போது இறந்ததுக்கப்புறம் வெள்ளை துணி போடுறாங்க, கோடி துணின்னு வெள்ளை துணி போடுறாங்க. அதுக்கு காரணம் விளக்கம் என்னங்க?
உள்ளகிற பொருள் இப்படி தான் வெள்ளையாக இருந்தது. இறைவன் அனுப்பும்போதே ஒரு ஒரு ஆன்மாவும் ஒரு ஒரு மனசும் இப்படி தான் சுத்தமாக தான் இருந்தது.
ம்.
வந்ததுக்கப்புறம் அது பல வண்ணமாகி போச்சு.
ஆனால் செத்து போனவனுக்கு அது தெரியாது.
ம்.
சரி வாழ்ந்துட்டான் எப்படியோ போயிட்டான், சரி இருக்கிறவனுக்கு காட்டணும்ல, எதுக்காக போடுறான்னா செத்தவனுக்கு ஏன் அதெல்லாம் பண்ணுறான்னு சொன்னால், செத்தவனுக்கு பண்ணக்கூடிய காரியமெல்லாம் செத்தவனுக்கு போய் சேர போகிறது கிடையாது.
ம். ம். சரி.
அவனை துணி போட்டானா துணி போடலான்னா, புது துணியாக இருந்தானா பழைய துணியாக இருந்தானா எதுவும் பிரயோஜனம் இல்லை. ஆனால் அதெல்லாம் எதுக்காக பண்ணுறான்னா, ஒவ்வொரு உடலுக்குள்ள ஒரு ஆன்மா இப்படி தான் வெள்ளை வெள்ளையர்னு இருக்குது, எந்த அழுக்கும் படாமல் சுத்தமான பொருள் ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் உள்ளே இருக்குது.
ம்.
அது தெரியலன்னா இப்படி வெளியே போட்டு தான் காட்டணும்பா. ஆனால் உணர்ந்துக்கிட்டேன்னா உள்ளுக்குள்ளேயே அது ஓங்காரமாக இருக்கும்.
ம்.
செத்த பிணங்களை கண்டு இனி சாம்பிணங்கள் எல்லாம் கதறுகின்றது பட்டினத்தார் கதறினது இதுக்காக தான்.
ஆ.
ஏண்டா பணத்துக்கிட்ட போய் நீங்களாம் அழுகுறீங்களே, நாளைக்கு உங்களுக்கெல்லாம் சாவு வராதா? ஏன் அது உங்களுக்கு புரிய மாட்டேங்குது? அப்போ உங்களுக்காக நான் அழுகுறேன் அப்படின்ற மாதிரி வாழக்கூடியவங்களுக்கு பண்ணுறது தான் சாங்கியம்லாம்.
ம்.
செத்தவனுக்கு அதால நயா பைசா கூட போடுங்கிற அவர் தான் போயிட்டாரு துபாய்க்கு.
வாழ்றவங்க பார்க்கறதுக்காண்டி அந்த சாங்கி போடுறோம்.
வாரவங்க ஏன் பண்ணுறோம்? உள்ள இப்படி தாண்டா வெள்ளை வெள்ளையர்னு இருந்தது, அதை அர்த்தம்லாம் காட்ட முடியாது.
ம்.
மில்லுலேருந்து வந்த துணியை வெள்ளை வெள்ளையர்னு இப்படி தான் இருந்தது. வந்து வாழ்ந்ததுக்கப்புறம் அது அழுக்காகி போச்சுடா. போகிறதுக்குள்ளே நீ தோச்சி திரும்ப மில்லில் இருக்கிற போகிற மாதிரி போயிடணும். போக தெரியல உனக்கு, அதுக்கு அடையாளமாக தான் இதை காட்டுறேன்.
அது எல்லா மதத்திலும் அதே ஒரே தானா போடுறாங்க?
எல்லாரும் மனுஷன் தானே, அடிப்படை தத்துவம் ஒன்று தான் சாமி.
ஆ. ஒண்ணுதான்.
அது சில பேர் சொல்கிற இங்கே பண்டாரம் என்ன பண்ணுவான், நம்ம ஒரு சில பண்டாரம் என்ன பண்ணுவான், விளக்கமாக சொல்லி போவான்.
ம். ஆமா.
அம்மா வயிற்றுல பிறந்ததுலேருந்து போகிற வரைக்கும் பாட்டு பாடின்னு சொல்லிடுவான். ஒரு சில பண்டாரம் என்ன பண்ணுவான், சொல்ல தெரியாது, அவன் வியாபாரிக்கு வந்த பண்டாரம்.
சரி. ம்.
ஒரு சிலர் இதை இந்த நிலையாமைன்ற அந்த வாழ்க்கையை அவன் பாடல்லையே சொல்லி சொல்ல அதை கேட்க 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 நமக்கே வராத ஞானம்லாம் வந்துடும், புரியாத விஷயம்லாம் புரிஞ்சிடும்.
ம்.
அவன் கதற கதறு அவனுக்கும் போனதுக்கும் சம்மந்தம் கிடையாது, காசுக்கு தான் வந்தான். ஆனாலும் அவன் செய்யக்கூடிய செயலு ஆத்மாத்மா செய்வாங்க. அவங்க பாடக்கூடிய பாடலில் யார் பாட்டு பாட போகிறான்? பட்டினத்தார் பாடல் பாட போகிறான், பாம்பாட்டி சித்தர் பாடல் பாட போகிறாங்க, பத்திரிகை இந்த பாடல்கள் தான் வரும்.
ஆமா.
ஏன்னா அதுதான் வாழ்க்கையோட நிலையாமையை அந்த இடத்துல சொல்லி ஆகணும். போனவருக்கு என்னத்துக்கு நிலையாமை சொல்லணும்? வாழ்றவங்களுக்கு சொல்லிக்கிறாங்க. ஏ அவன் தெரியாம போயிட்டான்டா, இருக்கிறவங்களாம் இதெல்லாம் கேளுங்க, இந்த பாட்டை நல்லா கேளுங்க, வாழ்க்கைன்றது இவ்வளவுதான்.
இதுதான் அர்த்தம்.
இந்த குடத்தை சுத்தி வந்து போட்டு உடைச்சா ஒண்ணுமில்லாத போற மாதிரி உனக்கும் கூட ஒன்றும் மதிப்பு இல்லை. உடையிற வரைக்கும் தான், எது இருக்கிற வரைக்கும் அது உடையாது. உள்ள காற்று இருக்கிற வரைக்கும் இந்த குடம் உடையாது.
காத்துக்கிறது.
காற்று போச்சுன்னா இந்த குடம் உடஞ்சி அந்த குடத்துக்கு சமமாயிடும்.
ஆனா அந்த உடலுக்கு தானே முக்கியத்துவம் கொடுக்குறாங்க நிறைய பேர்.
அதுதான் அறியாமை சாமி.
ம்.
நான் கேட்டப்ப யாரை பேர் எப்போ உன் பேர் என்னப்பா அப்படின்னா என்ன சொல்லுவாங்க, என் பேர் தியாகம் தான் நான் சொல்லி ஆகணும்.
ஆமா.
ஆனால் ரமணர் என்ன பண்ணார், தோட்டத்தில் போய் நோண்டின்னு வேலையெல்லாம் செஞ்சுருந்தாராம். தோட்டத்தில் ஒருத்தர் வந்தாராம், ஐயா இங்கே ரமண மகரிஷின்னு ஒருத்தர் இருக்கிறாராம் பார்க்கணும், நான் கூட அவரை தான் தேடிங்கிறேன், உள்ளே எங்கனா இருக்காரா பாருன்னாராம்.
ஆ, ஆ.
அவன் போய் என்ன பண்ண உள்ளெல்லாம் சுற்றிட்டு வந்தானா. உள்ளே ஒருத்தர் கேட்டாராம், இது மாதிரி வெளியே ஒருத்தர் கேட்டால் அவர் தான் உள்ளே போய் பார்க்க சொன்னார். ஏங்க உள்ளே இல்லைப்பா, வெளியே தான் போய் உட்காந்துக்கிறாரு. ஏங்க அவரை தாங்க கேட்டேன். அவர் தான் ஏன் ரமண மகரிஷி அப்படின்னாராம்.
ம்.
அப்போது அந்த ஞானம்ன்றது என்ன வரும்னா, தன்னை யாருன்றது உணர்ந்துட்டா எங்கே போய் நிற்கும்? இந்த உடல் நானும் இல்லை, இந்த மனம் நானும் இல்லை, இந்த கை கால் எதுவும் நான் இல்லைடா, எனக்குள்ள ஒரு பொருள் இருக்குது, அதுதான் நான், அதுதான் என்னையே நான் அறியணுன்றது காரணமே அதுதான். உன்னை நீ உன்னை பாரு உன்னை பாருன்னு ரமண மகரிஷி சொன்னது காரணம். உன்னை பாருன்னா யாரை போய் பார்க்குறது? உனக்குள்ள ஒருத்தன் இருக்கிறான், அவனை போய் நீ பாரு. அவனை போய் பாருன்னா எப்படி பார்க்கறது? அதுக்கு தான் பாடம் வேணும், அதுக்கு தான் குரு வேணும். அதை காட்டி கொடுக்கணும், அதை தொட்டு காட்டணும். தொட்டு காட்டாத விட்டால் சுட்டு போட்டாலும் வராது.
சுட்டு போட்டாலும் வரும்.
தொட்டு காட்டணும். தொட்டு காட்டணும் சும்மா போய் தொட்டு காட்டுற விஷயம் இல்லை, தான் அனுபவிக்கணும்.
ம்.
தான் அனுபவிச்சு தன்னோட சக்தியை அங்கே நிலைநிறுத்தணும். அதுக்கு என்கிட்ட ஒன்று இருக்கணும்ல.
ஆமா.
என்கிட்டயே பண்ணலைன்னு நான் யார்கிட்ட கொடுக்குறது? நானும் பிச்சைக்காரன், என்கிட்ட பிச்சை எடுத்தா நான் என்ன கொடுக்க முடியும்?
ம்.
அந்த மாதிரி குருமாரெலாம் இருக்கிறாங்க சாமி, பிச்சைக்கார குருமாரெலாம் இருக்கிறாங்க. புரியுதா? ஞானம்ன்றது கடை சரக்கு இல்லை, அது வற்றாத ஜீவநதி மாதிரி அள்ளி அள்ளி கொடுக்க கொடுக்க வரும் அதிகமாக. ஆனால் கொடுக்கக்கூடிய அளவுக்கு நமக்கு சாமர்த்தியம் வேணும். நான் அதை அனுபவிச்சிருக்கணும். அந்த மாதிரி குருவை தேடி போனிருந்தா நான் யாருன்றதை உணரலாம். இதுக்கெல்லாம் விடை கிடைக்கும், இதுக்கெல்லாம் விடை கிடைக்கும்.
இதுக்கெல்லாம் விடை கிடைக்கும்.